சுமார் 1000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு புனித வெள்ளியை அனுசரித்தனர். இதனையடுத்து சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்பட்டன. இதேபோல் ஆத்தூர் புனித ஜெயராக்கினி அன்னை ஆலயத்தில் இயேசுவின் பாடுகளை தியானிக்கும் வகையில் கிறிஸ்தவர்கள் தவக்காலம் கடைபிடித்தனர்.
துண்டத்துவிளை புனித அந்தோனியார் ஆலயத்தில் இருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள புனித கருணை மாதா மலைக்கு மக்கள் சிலுவை பயணம் மேற்கொண்டனர். இயேசுவின் சிலுவை பாடுகளை தத்ரூபமாக நடித்து தியானித்து சென்ற நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான மக்கள் பங்கேற்றனர். சேலத்தில் உள்ள புகழ்பெற்ற குழந்தை இயேசு பேராலயத்தில் சிலுவை பாதை நிகழ்ச்சி தத்ரூபமாக நடைபெற்றது. பேராலயம் அருகே உள்ள செயின்ட் மேரிஸ் பள்ளியில் தொடங்கிய ஊர்வலத்தில் இயேசுநாதரை போல வேடமிட்டவர் சிலுவையை சுமந்து செல்ல அவரை சாட்டையால் அடிக்கும் காட்சி நடத்தப்பட்டது. வழிநெடுகிலும் இயேசுநாதர் பாடலை பாடிக்கொண்டு பக்தர்கள் சென்றனர்.
Perdónalos, Padre mío, porque no saben lo que hacen.
எனக்கு இந்த ஈஸ்டர் பண்டிகை ஓகே. ஆனா எனக்கு இந்த புனித வெள்ளி பண்டிகைலாம் கொண்டாடுறதுல எனக்கு மனசே கிடையாது. அத நான் ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன்.
ம். ஏன் அதான்டா மெயினு.
தப்பு. அது செய்யவே கூடாது.
ஆ
அது தப்பு. இது வந்து கிறிஸ்தவ மதத்திலேயே தவறா நெறைய விஷயத்த உங்களுக்கெல்லாம் சொல்லி வச்சிருக்கிறாங்க. இப்ப வந்து இப்போ உனக்கே ஒரு பிள்ளை இருக்கு. உன் பிள்ளை வந்து போட்டியில ஜெயிச்சுட்டான். நீ வந்து பார்க்கலையா? அப்படின்னு கேட்டா நீ போய் பாப்ப. ஐ நம்ம பிள்ளை போட்டியில ஜெயிச்சுட்டான். பிரைஸ் வாங்க போறான். எல்லாரும் நம்ம பிள்ளைய பாராட்ட போறாங்க. நம்ம அத போய் பார்ப்போம்ன்னு பார்க்க போவ. உன் பிள்ளை போட்டியில தோத்துட்டான்.
ஆமாம்,
நீ போய் பாரு அப்படின்னா நீ போய் பாப்பியா?
நீ இந்த பாயிண்ட்ல பார்க்குற.
அப்படித்தான்ப்பா இதான்ப்பா சரியான பார்வை.
அது
நான் என்ன சொல்றேன்னா, ஆண்டவர் என் தேவன் வந்து உயிர்த்தெழுந்துட்டார். எவன் எவன்லாம் அடக்க நினைச்சானோ, முடக்க நினைச்சானோ அவனை எல்லாம் மீறி என் தேவன் இன்னைக்கு எழுந்து நிக்கிறார். வாருங்கள் எல்லாரும் போய் பார்க்கலாம் அப்படின்னா அதை போய் பார்க்கலாம்.
ஆமாம்.
என் தேவன் வந்து இறந்து கிடக்கிறார், அதை பார்க்க வாருங்கள். அதை எதுக்கு போய் பார்க்கணும்? அதை பார்க்க கூடாது. வீழ்ந்த தேவன் எழுவார் அப்படிங்கிற நம்பிக்கையிலே இருக்கணும். எழும்போது அதை நாம் பார்க்க போகணும். அதுபோல் நாமும் எழுவோம் என்று நினைக்கணும். அது என்ன, இது வந்து சரியான முறையா? நீ சொல்லு. இது தவறு ஒண்ணு. ரெண்டாவது, அன்னைக்கு நான் பாக்குறேன் நெட்டுல வருது,
ம்.
எல்லாரும் வந்து குருத்து ஞாயிறுல குருத்த கையில ஏந்திக்கிட்டு ஓசானா பாடுவோம் ஓசானா அப்படின்னு பாடிக்கிட்டே போறாங்க ஏதோ ஒரு ஊர்ல. அப்ப ஒரு மாட்டு வண்டியில வந்து இயேசுநாதர் வேஷம் போட்டு ஒரு பையன் சிலுவைய சுமந்துகிட்டு நிக்கிறான் மாட்டு வண்டியில.
ஆ
அப்புறம் ரெண்டு பக்கமும் படை வீரர்கள் வந்து நிக்கிறாங்க. அந்த யூத படை வீரர் நின்னுகிட்டு அப்படியே போறாங்க.
இப்போ அப்படித்தான் காமிக்கிறாங்க, எனக்கு பிடிக்கல.
ஆமா. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா மாரியாத்தா கோயில்ல ஏதோ பால் குட திருவிழா போல. அந்த கொட்டு இந்த பக்கம் வருது, நம்ம ஆளுக்கு இங்கிட்டு போகுதுங்க. அப்ப எல்லாம் அது பால் குடம் எடுத்துட்டு போறதுக்கு டங்கட டக்குன்னு டங்கட டக்குன்னு பால் குடத்தை எடுத்துட்டு ஆடிட்டே போகுது.
அச்சோ.
இவங்களும் ஓசானா பாடுவோம்னு இங்கிட்டு போறாங்க. அப்ப இந்த பால் குடம் எடுத்துக்கிட்டு இருக்க பொம்பளை எல்லாம் இப்படியே பாக்குதுங்க. அங்க பாக்கும்போது அந்த மாட்டு வண்டியில நின்ன இயேசுநாதரை பின்னாடி நிக்கிற படை வீரர்கள் நல்ல ஒரு சவுக்க எடுத்து காலிலேயே ஒரே போடு துளிர்னு சொத்துன்னு போட்ட உடனே இயேசுநாதர் வலி தாங்காம சிலுவையோட பொத்துன்னு உள்றாரு. அப்ப இந்த மாதிரி வந்து அடிக்கும்போது அந்த பால் குடம் சுமந்துகிட்டு இருக்க பொம்பளை கேக்குது, ஏக்கா இது என்னக்கா அப்படிங்குது.
ம் ம்
ஏக்கா அது வந்து இயேசுநாதரை கொண்டு போறாங்கன்னு. ஐயோ இயேசுநாதரே அப்படி அடிக்காக? ஆமாக்கா. இயேசுநாதருக்கு சாமியா கும்பிடுவாங்க, அவரை தாங்க அப்படி அடிச்சு கொண்டு போறாங்க. ஐயோ நம்ம நம்ம சாமியை இப்படி அடிப்போமாக்கா? நம்ம நம்ம சாமிய அது நம்ம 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 சாமியை மகிமைப்படுத்துறதுக்காக, நம்ம சாமியை மகிமைப்படுத்துறதுக்காக பாலால அபிஷேகம் பண்ண பாலை கொண்டு போய்கிட்டு இருக்கோம்.
அது திறந்து சொல்லிருக்கலாம். தப்பு கிடக்கும்.
இவங்க என்னன்னா ரோட்ல போட்டு ஒரு சாமியை இப்படி அடிச்சு இழுத்துட்டு போறாங்க.
ஐயோ
எம்மாடி இது என்ன மதமோ? சரி வாங்க நம்ம வேலையை பார்ப்போம். இதை எப்படி பாக்குற நீ?
அச்சோ.
இது எப்படி பாக்குற நீ? மற்ற மதத்துக்கு நீங்க என்ன காட்டிக்கிட்டு இருக்கிறீங்க? எந்த மதத்திலயாவது கும்பிடுற சாமியை அடிச்சு பாத்திருக்கியா நீ? நெஞ்ச தொட்டு சொல்லு.
மக்களுக்காக பாடுபட்டாருன்னு காட்டுறேங்க.
நான் கேக்குறேன். நான் ஒட்டுமொத்த கிறிஸ்தவ மதத்தையும் பாக்குறேன். அத்தனை பாதர்களையும் நான் வச்சு கேக்குறேன். எந்த தேவன் உங்களை காக்குறாரோ அந்த தேவனை அடிக்கலாமா? நிந்திக்கலாமா? அது நாடகம் மூலமாவது கற்பனை செஞ்சு கூட பாக்கலாமா?
நீ காட்டக்கூடாதுங்கிற வெளியே
காட்டக்கூடாதல்ல, சிந்தனையில் கூட நினைக்க கூடாது. நீங்க நான் இப்ப சொல்றேன், உங்களை ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன்.
நம்ம
அன்னைக்கு இயேசுநாதரை சிலுவையில அறைஞ்சான்ல ஒருத்தன், அவன் இப்ப வந்து உன் கண்ணு முன்னாடி வந்துட்டான். நீ பாத்துட்ட, அவன் உன் கையில சிக்கிட்டான். நீ என்ன செய்வ?
ஒன்னே விடுவேன்.
கொன்னே புடுவேல. இன்னைக்கு அப்போ உன் கண்ணு முன்னாடி இன்னொருத்தன் இயேசுநாதர் வேடம் போட்டவரை இயேசுநாதர் எவன் கொண்டானோ அவன் வேடம் போட்டு அடிக்க போறான். அவனை சவுக்க புடிச்சு சப்புன்னு இருந்து யாரடா அடிச்ச, என் தேவனையாடா அடிச்ச அவனு அடிக்க வேண்டாம். அடிக்க விட்டு எல்லாரும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு ஓசானா பாடுவோம் ஓசானா பாடுவோம்னு கைதட்டி சிரிச்சுட்டு போறீங்க. ஏங்க இதெல்லாம் உங்க தேவன் பாத்துக்கிட்டு அழமாட்டாராங்க?
நானே வந்தேன்டா.
என்ன நீங்க என்னப்பா நீங்க மதம் வச்சிருக்கிறீங்க? இதெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டாமா? நான் சொல்றேன், இன்னைக்கு சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு தேவாலயத்தோட பீடத்திலையும் உயிர்த்த ஆண்டவரோட சிலை தான் இருக்கணும். பாடுபட்ட சிலை இருக்கவே கூடாது. அது தப்பு. என் ஆண்டவர் செத்து தொங்குறான் பாரு, அதை காட்டாத. என் ஆண்டவர் உயிர்த்து நிக்கிறான் பார், இதுதான் என் தேவன், அப்படி காட்டு. எப்ப நீ உன் வீட்டுல தோத்து போனதை புகைப்படமா மாட்டுவியா? வெற்றி பெற்று பரிசு வாங்கினதை புகைப்படமா மாட்டுவியா?
வெற்றி பெற்றால் தான் மாட்டுவேன்.
அப்ப என்னப்பா நடக்குது இங்க? இது என்னப்பா மதம்? யாருப்பா உங்களுக்கு இப்படி தப்பு தப்பா சொல்லிக் குடுத்தது? கண்டிப்பா தேவன் இருக்க மாட்டாருப்பா. உயிர் செத்து போனா அந்த சிலுவையில தேவன் இல்ல. உயிர்த்த ரூபத்துல தான் இருக்காரு. எந்த தேவாலயத்திலயாவது பாத்திருக்கியா?
ஓ அப்படி சொல்கிறேன்.
ஆ.
ம்
ஆண்டவரே உயிர்த்துட்டார்லப்பா. அப்புறம் எதுக்குப்பா செத்ததையே கும்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க? அவரே சொல்றாரு, நான் தான் உயிர்த்துட்டேனடா.
ம்
ஏன்டா இறந்த காலத்துக்கு போற? நான் இன்னைக்கு என்ன? இன்னைக்கு நான் இருக்கிறேன் தானே நீ நம்புறதா இருந்தா எதுக்கு நான் செத்ததை நீ நினைக்கிற?
ஓ இல்லை, அதான் அவர் உயிர்த்த பிறதானே கிறிஸ்தவ மதமே. அதை எதுக்கு நீ காட்டுறீங்க?
ஆ.
ஆ ரைட் ரைட்.
சரி.
ம்
அப்புறம் எதுக்குப்பா ஏப்பா நீங்க வேற சீனுக்கு வந்தாச்சு. பிள்ளைய சாக கிடந்த பிள்ளைய காப்பாத்திட்டோம். திரும்ப செத்ததையே நினைச்சுக்கிட்டு இருப்போமா? என் பிள்ளை தான் பிழைச்சு வந்துருச்சுல, எதுக்கு அதை போய் நினைச்சுக்கிட்டு? வாங்க சந்தோஷமா இருப்போம் தானே இருக்கணும். இயேசுநாதரை அது பாரு, இவங்க எப்படி பிணமா வச்சு தூக்கிட்டு போறாங்க புனித வெள்ளி அன்னைக்கு. இதெல்லாம் எவ்வளவு தப்பு தெரியுமா? எல்லாம் கேக்குறேன், என்னங்க செத்தால் போன மாதிரி வச்சு யாரை தூக்கிட்டு போறாங்க?
ம்
சாமியை தாங்க தூக்கி, ஐயோ அப்படிங்கிறாங்க இந்துக்காரவங்க.
அச்சோ அச்சோ, வாட்ஸ்அப்பில் காட்டினாங்களா கொண்டா?
அதுல பாரு செத்து செத்தது அப்படியே தெறிக்கிற மாதிரி ரத்தமெல்லாம் சிந்த விட்டு ஒவ்வொரு அட்டூழியம். இதெல்லாம் தேவையா? நான் கேக்குறேன். இது ஒரு நமக்கு வாழ்வு கொடுத்த தேவன், என் வாழ்க்கை கொடுத்த தேவன், எனக்கு சாப்பாடு கொடுத்த தேவன், என்னோட என் வாழ்க்கையை வெற்றியடைய வச்ச தேவன் இப்படி கஷ்டப்படுறத எந்த கிறிஸ்தவனாவது பாப்பானா?
ஆனால் அழுகுதான்டா வருது சிலுவை பாதை அடிச்சு காட்டுவேன். நான்லாம் அழுவேன்டா தம்பி.
இது தப்பு, இது தப்பு. நான் அதை பார்க்க மாட்டேன், புனித வழிக்கு போக மாட்டேன். நான் இயேசுநாதர் உயிர்த்ததுக்கு மட்டும் தான் நான் போவேன். இதுதான் என்னோட கோட்பாடு. இது ரொம்ப தவறானது.
சரி.
இது நான் பேசல, தேவனே என்னுள்ள இருந்து பேசுறார். தேவனே அந்த ஞானத்தை கொடுத்து இந்த புரட்சிகர கேள்வியை எனக்கு எழுப்ப சொல்றார்.
ஆ ரைட் ரைட். ம் ம்
இது தவறு. கிறிஸ்தவ மதத்துல வந்து இது தவறு, ஏதோ நடக்குது, இது தவறாக கட்டமைக்கப்பட்ட ஏதோ ஒன்றாக இருக்கிறது.
ம் ம் ஆட்சிக்காரங்க வந்த அட்டுழியம் தான்.
எந்த மதத்திலும் இல்ல பாரு. சரி, அதத்தான் சொல்றேன். இது சரி, இப்ப இந்துக்கள்ல பாப்போம். இந்துக்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ராமன் வந்து என்ன பண்ணான் அப்படின்னா, ராமனோட பொண்டாட்டிய raavanan தூக்கிட்டு போயிட்டான். அப்ப raavanan வந்து ராமனுக்கு நிறைய இடைஞ்சல் கொடுத்திருக்கான்.
ஆமாம்.
அவனை வந்து 14 வருஷம் காட்டுக்கு அனுப்பிட்டான். பல தொல்லைகளை ராமனுக்கு raavanan கொடுத்தான், கஷ்டப்படுத்தினான். யாரு? ராமன்கிறது இந்துக்களோட சாமிங்கிறாங்க, பெருமாளோட 10 அவதாரத்துல ஒரு அவதாரம் அப்படிங்கிற ஒரு பொய்ய சொல்றாங்க. எப்படியோ இந்துக்கள் சாமின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க ராமனை. அப்படிப்பட்ட சாமிய ஒரு raavanan கஷ்டப்படுத்திட்டாங்கிறக்கா இந்துக்கள் வருஷம் வருஷம் என்ன பண்றாங்க ராவணனை?
ஆ ஆமாம். என்னடா
என்னப்பா பண்றாங்க? அது மதமா இது மதமா?
என்ன ஆனாண்ணே?
வருஷ வருஷம் தீபாவளியை ஒட்டி raavanan சிலையை எரிக்கிறாங்களா இல்லையா இந்துக்கள்?
ஆமாம். ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏப்பா அதுதான்ப்பா அவங்க சாமிக்கு அவங்க காட்டுற விசுவாசம்.
ம்
நீ உண்மைக்கே புனித வெள்ளி எப்படி தெரியுமா கொண்டாடணும்? ஏய், எந்த பிலாத்து எங்க தேவனை அடிச்சானோ, எந்த யூதர்கள் அடிச்சானோ அவனை எரிப்போண்டான்னு எரிச்சு ஆண்டவரை துன்பப்படுத்துறவங்களாம் நாங்க எரிக்கிறோம் அப்படி சொன்னா அண்ணா செதைச்சவன செதைச்சிருவான் அப்படி நினைப்பான்.
ஆ
அப்ப இது என்ன, நீங்க கிறிஸ்தவனை எப்படி மாத்திக்கிட்டு இருக்கீங்க? கோழையா மாத்திக்கிட்டு இருக்கீங்க. இயேசுநாதரை சிலுவையில அரைஞ்சவனை நீ இப்படி தெரு தெருவா அடிச்சு இழுத்துட்டு போனேன்னா இயேசுநாதர் ஆன்மா சந்தோஷப்படுமா படாது?
இல்லை தம்பி, அந்த காலத்தில் ஏன்டா கூட இருந்தவங்கள பார்த்துட்டு இருக்காங்க, தூக்கி மிதிச்சிடலாம்.
அவங்களுக்கு அப்ப
தெரியல. இது படிக்காத மக்கள் என்னமோ நினைச்சு ஏமாந்துட்டு இருக்காங்க.
ஐயா அதை நானே
நான் என்ன சொல்றேன், இயேசுநாதருக்கு அன்னைக்கு சிலுவை தண்டனை கொடுத்தவன, இயேசுநாதரை இந்த மாதிரி பண்ணவன நீங்க புனித வெள்ளி அன்னைக்கு அடிக்கணுமா அடிக்க கூடாதா? அவனை அடிக்காம இயேசுநாதரை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க.
ஆ
ஏங்க என்னங்க இது சட்டம்?
ம் ஆமாடா,
ஏங்க நீங்க இயேசுநாதர் இப்படி போட்டு அடிக்கும்போது மேரி மாதா எப்படிங்க பாப்பாங்க அத? ஏன்டா என் பிள்ளைய போட்டு அடிச்சு போய்கிட்டு இருக்கிறீங்க. அன்னைக்கு நடந்தது கெட்ட கனவு, நடக்கக்கூடாது நடந்துருச்சு. அதுக்காக நடக்கக்கூடாது நடந்ததை திரும்ப திரும்ப நடத்தி காட்டிக்கிட்டு இருக்கீங்க.
அது தப்பு தான்.
ஏண்டா உங்களுக்கெல்லாம் எப்படிடா நான் அருள் கொடுப்பேன்? நீங்க கேக்குறது எப்படிடா நான் கொடுப்பேன்? இன்னும் இங்க இதெல்லாம் ரொம்ப தப்பு, தயவு செஞ்சு நிறுத்திக்கோங்க. ஆண்டவர் கொதிச்சு போயிருக்கிறார், நான் சொல்லிட்டேன், அவ்வளவுதான்.
ம்
அதனாலதான் எல்லாம் நீங்க அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. அப்ப இதை ஒரு கிறிஸ்துவ பொம்பளைட்ட கேட்கேன், என்னக்கா இது, எப்படிக்கா? அப்ப அந்த அக்காவும் கொஞ்ச நேரம் யோசிச்சு பார்த்து அந்த அக்கா ஒரு பதில் சொல்லுச்சு, தம்பி நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான், ஆனா ஆண்டவர் என்ன சொன்னாரு?
ம் ஆ
சிலுவையில அரைஞ்சவங்களை வந்து எதுவும் பண்ணாதீங்க, அவங்க தெரியாம பண்ணிட்டாங்க, அவங்கள மன்னிச்சிருங்க தானப்பா அவரே.
ஆமாம் ஆ
எப்ப அவரே மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டாரு.
ம்
அப்புறம் நம்ம என்னப்பா செய்ய முடியும்? அவரே விட்டுருங்க, அவங்கள ஒண்ணும் செய்யாதீங்கன்னு தானப்பா சொல்லிட்டாரு.
ம் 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 அது வாஸ்தவம். அவரே சொல்லிட்டாரு, அவன் அறியாம செய்யறான் விட்டுருங்க அப்படின்ட்டாரு கடைசியில்.
விட்டுருங்கன்ட்டாரு. சரி, அவர் அப்படித்தான்ப்பா சொல்லுவாரு. இப்ப நம்ம வீட்லயே ஒரு நமக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்கள ஒருத்தன் அடிச்சுட்டான், அவன் சொல்லுவான் விட்டுருங்க வேணாம் பிரச்சனை வேண்டாம் விடுங்க விடுமா. நம்ம விடுவோமா?
ஆ ஆமாம் ஆமாம், அது மாதிரி. ஆ
விடுவோம். நீங்க சொல்லுங்க, உச்சபட்ச பாசம் வச்சிருக்கவங்க விடுவோமா? அடிக்கிறவன உண்மையான பாசம் வச்சிருக்கேன்னு அர்த்தம். சுமாரு நான் அதை எப்படி நான் விட முடியும், நான் கேட்டுட்டு தான் விடுவேன் அவனை அப்படின்னு சொல்லிட்டு சண்டைக்கு போவாங்களா? போக மாட்டாங்க. அப்ப நீ அவரோட பெருந்தன்மை, அவரோட இறைத்தன்மை, ஆனா உன்னோட பாசத்தை நீ காட்டணுமா இல்லையா?
அது அதான் ரெண்டு. ஆ ஆமாம்,
இல்ல அப்ப இப்ப நாளைக்கு இயேசுநாதருக்கு பின்னாடி இன்னொருத்தன் வந்து அவனையும் அடிப்பானா அடிக்க மாட்டானா இந்த யூதன்? சரிப்பா நீங்க மன்னிச்சிருந்தானே இயேசுநாதர் சொன்னாரு. அதை எவனாவது கேட்டானா? இந்த உலகத்துல கேட்ட ஒருத்தனை சொல்லு, எவனாவது.
ஒரு வேலையும் கேட்கல.
இன்னைக்கு நீ சொல்லு, உனக்கு ஒருத்தன் துன்பத்தை தரான், நீ மன்னிப்பியா? கண்ணுக்கு கண் பல்லுக்கு பண், அதுதான் அடுத்து நடக்கக்கூடிய குற்றத்தை தடுக்கும். நீ சொல்ற உண்மைக்கே வந்து கிறிஸ்தவ மதம் தானப்பா உலகம் ஃபுல்லா இருக்கு. சொல்லு, உலகம் ஃபுல்லா எத்தனை நாடுகள்ல கிறிஸ்தவ மதம் இருக்கு? கிறிஸ்தவ மட்டுமே இருக்கக்கூடிய நாடுகள் இருக்கா இல்லையா? இருக்குதா இல்லையா? லண்டன் இருக்குதா இல்லையா? அமெரிக்கா இருக்குதா இல்லையா? யூரோப் கண்ட்ரிஸ் இருக்குதா இல்லையா?
ஆ ம் ம்
அந்த நாடுகள்ல எல்லாம் கிறிஸ்தவம் தான் முக்கியமான மதம். சரி, அந்த நாடுகள்ல குற்றம் செய்யற குற்றவாளிகளுக்கு என்ன தண்டனை கொடுக்கப்படுது? மன்னித்து விடுங்கள் சொல்றாங்களா?
ஆமாம்
சொல்றாங்களா? அந்த நாடுகள்ல சிறை இருக்குதுல்ல, சிறை தண்டனை இருக்குதுல்ல, தூக்கு தண்டனை இருக்குதுல்ல, ஏன் இருக்குது?
ஆ
உங்க தேவன் அப்படியா சொன்னாரு? மன்னித்து விடுங்கள் சொன்னாரா? ஏன் மன்னிச்சு விட்டுருக்க வேண்டியதானே?
ஆ
ஏன் மன்னிச்சு விடல? நீ கிறிஸ்தவத்தை தானே பின்பற்றுற.
அப்போ மன்னிச்சு விட்டுட்டா ஜெயிலுங்கிறது எதுக்கு? என்னடா விட்டுற வேண்டியதானே.
எதுக்கு எதுக்கு எதுக்கு? அப்ப நீ என்ன கிறிஸ்தவ நாடு?
ம்
நீ என்ன கிறிஸ்தவத்தை பின்பற்றுற? என்னப்பா இது? எப்பா ஆட்சியாளர்கள் உங்களுக்கு ஒரு நியாயம், மக்களுக்கு ஒரு நியாயமா?
பேசாம சாமியாரை போகணும்டா, நீ என்ன பிஷப்பாகி போகிற போப்பாண்டவர் பக்கத்துல கூட நிக்கலாம்.
நான்லாம் சாமியாரா போயிருந்தேனாலே அவங்க ஒரு சபையில இருந்து என்ன தள்ளி, ஐயோ இவன் புரட்சிகர கருத்துக்களை சொல்ற அந்த சாமியார் ரொம்ப மோசமா வச்சுட்டு இருப்பாங்க. நான் அப்ப எந்த நாடும் ஆண்டவர் பேச்சை கேட்கல தானே, எந்த ஆட்சியாளர்களும் ஆண்டவர் பேச்சை கேட்கல தானே, எல்லாரும் தப்பு செய்வனுக்கு தண்டனை தானே கொடுத்துட்டு இருக்கிறீங்க. அப்புறம் என்ன மைத்துக்கு எழுத்துப்பூர்வமா பைபிள்ல வச்சா முக்கியம் இல்ல ராஜா, அதை ஆட்சியில கொண்டு வரணும்.
ம்.
நாங்க கிறிஸ்தவ நாடுங்க, எங்க மக்கள் எல்லாரும் இயேசுநாதர் தான் கும்பிடுறாங்க, அதனால இயேசுநாதர் சொன்னபடி தப்பு செய்யறவங்கள நாங்க சொல்லி திருத்துவோமோ தவிர தண்டனை கொடுக்க மாட்டோம்னு சொல்லு.
தம்பி நீ சொன்ன மாதிரி அங்க அதனாலதான் புனிதர்கள் பூரா அடி வாங்கியிருக்காங்க. என்ன தம்பி
ஆமா, அன்னைக்கே இங்கரு, அன்னைக்கே இயேசுநாதனை அடிச்சவன நீ திரும்ப அடிச்சிருந்தேனா அடுத்து எந்த புனிதரும் செத்துக்க மாட்டான்.
எவ்வளவு ம். அவங்கெல்லாம் அடி வாங்கியிருக்க மாட்டாங்க, வாஸ்தவம் தான்.
மாட்டாங்க, மாட்டாங்க.
எம்மாடி. ஆமா தம்பி.
யோசிச்சு பாரு.
ம்.
தொடர்ச்சியா துன்பங்களை அநீதிகளை சகித்து கொண்டே போனா அவன் பேரு கோழை, அவன் அடிமை, கடைசி செத்து போவான். நான் இன்னொரு எடுத்துக்காட்டு கூட நான் உங்களுக்கு வந்து சொல்றேன்.
ஆ
புதுச்சேரியில ஒரு 10 வயசு பொம்பளை பிள்ளைய 4 ஆம்பளை ஆளுக சேர்ந்து கற்பழிச்சு கொன்னுட்டாங்க.
ஆ ஆ. அடப்பாவிகளா. ஆ.
அந்த 10 வயசு பொம்பளை பிள்ளை சின்ன பிள்ளையோட கைய பின்னாடி கட்டி போட்டு காலை கட்டி போட்டு கற்பழிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து கை காலு எலும்பெல்லாம் முறிச்சு விட்டு சாக்கடையில தூக்கி போட்டு போயிட்டாங்க.
என்ன தம்பி, ஐயோ. அட பாவிகளா.
அப்ப 3 நாளா அவங்க ஆத்தா அப்பன் தேடி சாக்கடையில இருந்து என்னமோ கிடக்குதுன்னு பார்த்தா அந்த பிள்ளை கடைசி அந்த பிள்ளைய வந்து அடக்கம் பண்ணிட்டாங்க. இப்ப நீங்க இயேசுநாதர் சொன்ன கருத்தை அந்த அப்பாட்ட போய் அவர்களை மன்னித்து விடுங்கள், அவர்கள் தெரியாமல் செய்து விட்டார்கள்னு சொன்னீங்கன்னா அவன் உங்களை தூக்கி போட்டு மிதிப்பானா கொலை பண்ணுவானா எப்படி சொல்லு?
அவன் எம்மாடி தூக்கி போட்டான், தூக்கி போட்டா கொன்னே விடுவான். தங்க பிடிச்சி கொன்னே விடுவான் அந்த இடத்துல சிலம்பல.
அப்ப எப்படி அப்ப எப்படிப்பா நீங்க இந்த கோட்பாடை ஏத்துக்கிறீங்க? இந்த கோட்பாடை சொல்றவன் ஃபுல்லா இதை பின்பற்ற மாட்டான் தெரியுமா? நான் சொல்றேன், இத போதிக்கிற அத்தனை பாதருக்கும் இப்படிப்பட்ட துன்பத்தை கொடு. அவன்கிட்ட போய் சொல்லு, மன்னித்து விடுங்கள் ஃபாதர். எந்த ஃபாதர் மன்னிக்கிறான்? போதிக்கிறவனே மன்னிப்பதல்ல, போதிக்கிறவனே கண்ணுக்கு கண் பல்லுக்கு பண்கிறான். அப்புறம் எதுக்கு இது?
ம்.
அந்த சின்ன பிள்ளைய கற்பழிச்சவங்கள அந்த கதைய வந்து அந்த நிஜ கதையை தழுவி ஒரு திரைப்படமா எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு டைரக்டர் அந்த படத்தை எடுத்தாராம்.
ம். ஆ.
அப்ப அந்த படம் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுல முக்கியமான சீனு அந்த பச்சை பிள்ளைய கற்பழிக்கிற சீனு இப்ப அந்த டைரக்டர் எடுத்துக்கிட்டு இருக்காரு.
ஐயோ.
4, 5 பேர் அந்த அந்த சின்ன பிள்ளை மாதிரியே ஒரு சின்ன பிள்ளைய கூப்பிட்டு 4, 5 ஆம்பளை ஆளு அப்படி சுத்தி நின்னு கற்பழிக்கிற மாதிரி சீனு நடிக்கிறாங்க. படப்பிடிப்பு நடந்துகிட்டு இருக்கு. அப்ப அந்த டைரக்டர் வந்து அந்த பிள்ளையினுடைய அப்பாட்ட கேட்டாதானே எல்லா கதையும் உண்மைக்கே நான் சரியா தெரிய வரும்.
ஐயோ.
அதனால இந்த கதையில வந்து ஒரு ஒரு மாற்றம் செய்ய போறேன் அப்படிங்கறதுனால அவங்க அப்பா கிட்ட கேட்டுக்கிருவோம் அப்படின்னு சொல்லி அந்த டைரக்டர் அவங்க அப்பாவை வர சொல்லியிருந்தாராம்.
ஆமா. ஆ.
அவரை படப்பிடிப்பு தளத்துக்கு கூட்டுவாங்க, இந்த கதையை நம்ம இப்படி மாத்தலாமான்னு அவங்க அப்பா கிட்ட கேட்டுக்கிருவோம் அப்படின்ட்டு.
ஆ.
அப்ப அவங்க அப்பாவும் வந்திருக்கிறாரு.
ஆ.
வந்தவரு அந்த இடத்துல ஒரு சின்ன பிள்ளைய இப்படி 4 பேர் கற்பழிக்கிற அந்த படப்பிடிப்பு நடக்கிறத பார்த்திருக்கிறாரு.
பார்த்த உடனே அன்னைக்கு நம்ம பிள்ளை, அந்த பிள்ளை கத்துது, அப்பா அப்பான்னு கத்துது.
ஐயோ
உடனே அவருக்கு வந்து அன்னைக்கு நம்ம பிள்ளை இப்படித்தானே கற்பழிச்சிருப்பாங்க, இப்படித்தானே நடந்திருக்குங்கிறது அப்படியே அவர் கண்ணு முன்னாடி வந்து போகவும், அங்க இருக்கிற கட்டையை எடுத்து வேகமா ஓடி போய் அந்த கற்பழிச்சுக்கிட்டு இருந்த 4 பேரையும் அடி அடின்னு அடி வெளுத்துட்டான்.
கொன்னுட்டான். அப்படி போட்டுக்காது டேரக்டா அடி.
சரியா? சரியாப்பா?
ம்
புரிஞ்சு அப்படியே அந்த காட்சியை உள்வாங்கிக்கோ. அப்ப அது நெஜம், இது நிழல். ஆனா நிழல்ல கூட தான் நேசித்த பிள்ளைய இப்படி பண்றதை அவன் ஏத்துக்கல. அப்படித்தானப்பா நீ இயேசுநாதரை இன்னைக்கு ஒருத்தன் அடிச்சு ரோட்ல கொண்டு போகும்போது போய் வெளுக்கணும்.
ம் கண்டிப்பா.
அப்படியே
ஆனால் நானும் கேட்டேன், நானே கேட்டேன், அட பாவிகளா அப்படி அடிச்சுட்டு போகும்போது எருமை எடுத்து அத்தனை பேர் கூட்டத்தில் போகிறேன்.
மொத இப்படி இயேசுநாதரை அடிக்கிற காட்சியில நீ நடிக்கணும் தம்பின்னு கேட்கும்போது பயப்பட வேண்டாமாப்பா? ஐயோ நீ வேண்டாம்ப்பா, நீ வேணாம்ப்பா, போகாதப்பா, ஏன்னா நம்ம சாமியை நம்ம அடிக்க கூடாதுப்பா.
ஆமாம். ம்
இங்க பாருங்க, தப்பு செஞ்சதை தட்டி கேட்ட தேவனு சிலுவையில ரத்த வெள்ளத்துல நிர்வாணப்படுத்தப்பட்டு அடிச்சு தொங்க விட்டுருக்குறாங்க. நீங்க அவர்கிட்ட போய் ஆண்டவரே எங்களை காப்பாத்துங்க, ஆண்டவரே எங்களை, ஏடை என்னையவே அடிச்சு தொங்க விட்டுருக்குறாங்க, நீ என்னடா ஏன்ட்ட வந்து காப்பாத்து காப்பாத்துக்கிற அப்படிங்கிற மாதிரி தானே அவர் பாப்பாரு.
ம்
நான் என்ன சொல்றேன், இது நீங்க இப்படி தொங்க விட்டுருக்க.
ஆமாம், அப்படிதான்.
ஆனா இந்துக்கள் எப்படி தெரியுமா வச்சிருக்கிறாங்க, தப்பு செஞ்சவனை தூக்கி போட்டு ஈட்டிய போட்டு காலு கீழே போட்டு ஒரே குத்து காலி.
ம் குதிக்கணும். ஆ
அப்ப நம்ம எப்படி பார்ப்பாங்க, ஏய் அது இந்துக்காரன் சொல்றான் பாரு, தப்பு செஞ்சது தட்டி கேட்ட உங்க ஆண்டவர் எப்படி தொங்குறாரு, தப்பு செவனை கால்ல போட்டு ஓங்கி ஒரு மிதி போட்டு ஈட்டியை குத்தி எங்க ஆத்தா எப்படி நிக்கிறா பாரு.
ஆ சீச்சு அப்படி சொல்கிறாங்க என்ன?
இப்ப என்னப்பா அவன் சொல்ற சரிதானப்பா?
ஆ ஆமாண்ணே, அது உண்மையாகவே நினச்சி பார்த்தா இது கரெக்டு தான் தம்பி.
அப்ப என்ன நீங்க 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 அப்ப கிறிஸ்தவ மதத்தை நீங்க எப்படி மாற்றி அமைக்கணுங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க.
ம்
அப்ப உயிர்த்த தேவனை கொண்டாடுங்க.
ஆ ரைட்டு. ஆனால் இதே கேட்டேன், கேட்டேன் இப்படி நாடா 20 தேவையே பிள்ளைகளை இத்தனை பேர் பார்க்குறீங்களாடா, ஒரு பையனாவது தூக்கி போட்டு மிதிக்கிறீங்களாடா, மிளகு பின்னால் போறீங்களாடா பாவிங்களா அப்படின்னு தான் கேட்டேன்.
பிற மதத்தவர்களுக்கு இது தோணுது, ஆனா நமக்கு இவ்வளவு நாள் தோணல பாரு.
நமக்கு சொல்லுவார் ஐயோ அம்மா ஐயோ
அவங்க பயப்படுறாங்க, அய்யய்யோ! சாமிய அடிக்கலாமா? உங்க தேவன இப்படி அடிக்கிறீங்களேன்னு அவங்க வருத்தப்படுறாங்க. கையெடுத்து கும்பிடுற சாமிய அடிக்கிறீங்களேன்னு வருத்தப்பட்டு போறாங்க. நீ ஆனா நம்ம வந்து அதத்தான் சொல்றேன்.
ஐயோ.
நம்ம ஒரு மயக்கத்துல நம்மள வச்சிருக்கிறாங்க.
ஆனால் மாதா என்ன சொல்றாங்க தெரியுமாடா, என் பிள்ளைங்க இப்படி அடிச்சு பார்க்கத்தான் முடியல ஒழிய ஒன்றும் கேட்க முடியலையே அழுகுறாங்கடா அப்படின்னு கேட்க நாவி மாதா.
ம். ஆ. ம், ம்.
நான் ஒரு ஆள் தான் பார்த்துட்டு போக வேண்டியது இருக்கு, ஒன்று ஏதாவது செய்ய முடியுதா என்னால், ஒன்றும் செய்ய முடியலையே அப்படின்னு அழுகுறாங்கடா மாதா.
ம், ம். ம், ம். அதான் அன்னைக்கு இயேசுநாதர கைது செய்ய வரும்போது, யாரு ஒருத்தர் வந்து கத்தி எடுத்து காத அறுப்பாரே, அவர் யாரு?
ஆமாம்
ராயப்பரா?
ஆமாம், ராயப்பரந்தேன்.
இன்னைக்கு ஆயிரக்கணக்கான ராயப்பர்கள் தேவைப்படுது. போறோம். இயேசுநாதர் உயிர் தெழுந்துட்டாரு. அவர் சொன்னதெல்லாம் நீ கேட்டுட்டியா? என்னமோ அவர் சொன்னது எல்லாத்தையும் கேட்கிற மாரி அவர் தான் சொன்னாரு.
இல்லை
என்னமோ எல்லாத்தையும் கிழிச்சிட்ட மாரி பேசுற நீ.
ஆ கிடையாது
அவர் சொன்னது எல்லாத்தையும் கேட்கறாங்களாக்கும்? அவர் தன்னை அன்பு செய்வது போல் பிறரை அன்பு செய்யுன்னு சொன்னார்ல, நீ அதை செஞ்சியா?
இல்லை.
அதை செய்யல.
ம்
அப்போ உன் வசதிக்கு ஏத்துக்கிற. இதை மட்டும் கேட்க மாட்டேன். ஆனா அவங்கள விட்டுரு, மன்னிச்சு விட்டுருன்னா உடனே அதை விட்டுருவியாக்கும்? ஏன்டா இது என்னங்கடா நியாயம்? உங்களுக்கு தேவைன்னா உன்னை எடுத்துட்டு 4 பேருக்கு இத புத்திமதி சொல்லு.
சரி, ஒன்று
இந்த மாரி வந்து இயேசுநாதர அடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லு. அது தப்பு இல்லையா? அப்படின்னு கேள்விய எழுப்பு.
இல்லை இல்லை, நான் தான் சொல்றீல, நான் பேசிடுவேன்டா.
ம்.
நல்லா, அதாவது நம்மளா கேள்வி கேட்கணும். இந்த சொல்கிற பத்தியா, கேட்க கேட்க கரெக்டாக பதில் சொல்கிற பத்தியா?
ஏன்னா நம்ம வந்து பாதரமார்கள திருத்த முடியாது. ஆனா மக்கள திருத்திடலாம். நாளைக்கு ஒரு 10 மக்கள் திருந்து இல்ல ஒரு பங்கு அதத்தான் ஒரு பங்குக்கு 10 பேரு மக்கள் திருந்திட்டாங்க.
மக்கள் திருத்த வேண்டாம், மக்கள் திருத்துறான் பாரு. ஆமாம், இல்லை நானே
இந்த கேள்விய எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்கனாலே, நாளைக்கு புனித வெள்ளி அன்னைக்கு இப்படி ஆண்டவர அடிக்க விட மாட்டாங்க.
ம்
ஏய் என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க?
ஆ ம்.
அப்படின்னு கேள்வி எழுப்பிருவாங்க. அதுதான் வேணும். என்னைக்கு அப்படி எழுப்புறீங்களோ, அன்னைக்கு தான் ஆண்டவர் வந்து மனசு குளிரும். ஆண்டவர் உங்களுக்கான அருள வந்து பொழிவார்.
ம்.